ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.4ல் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். 28 புத்தகத்தின் விலை ரூபாய் 1506.4 எனில் ஒரு புத்தகத்தின் விலை எவ்வளவுன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது 28ஓட விலை இவ்வளோ. அப்போ ஒன்றுனா நம்ம 28 இதால் வகுத்திடணும். அப்போ ஆன்சர் நம்மளுக்கு கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், 28 புத்தகத்தின் விலை is equal to ரூபாய் 1506.4. அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஒரு புத்தகத்தின் விலை is equal to, அப்போ இதே இதால் வகுத்திடணும். அப்போது 1506.4 வகுத்தல் 28. அப்போ பாருங்க, ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்குதுங்களா? அப்போ இது 10ஆல் வகுத்துடுங்க, இந்த நம்பர் அப்படியே இருக்கும். அப்போ 15,064/10 வகுத்தல் 28. அப்போ இது எழுதுங்க அப்படியே பாருங்கள், 15,064/10. இது வகுத்தில் இருக்கிறது வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 28ஓட தலைக்கீழி பார்த்தீங்கன்னா 1/28. இது பாருங்கள், இது 10 வந்து ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால அந்த சைடு போதுங்க. இது வகுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அப்போது 15,064 28 பெருக்கல் 1/10. அப்போது இது பாருங்கள், 28ஆல் நீங்கள் வகுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலாம் வாய்ப்பாடில் வகுங்க. 7 நாங் 28. இதில் 15ல் பாருங்கள், 3 நாள் 12, மீதி 3ங்களா 30ல் 7 நாங் 28, மீதி 2 26 வருதுங்களா? 6 நாள் 24, மீதி 2 வருதுங்களா? மறுபடியும் 6 நாள் 24. அதுக்கப்புறம் பாருங்கள், ஏழாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 1 7 7 538ன்னு வரும். பாருங்கள், 538 பெருக்கல் 1/10ன்னு வரும். 538 பெருக்கல் 1/10. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 538/10ன்னு வரும். அப்போது இது 10ஆல் வகுத்திங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி வருமா? அப்போது ஆன்சர் என்ன வருதும்? 53.8. இங்கே பூஜ்ஜியம் ஏன் சேர்க்குறோன்னா காசுங்களை வந்து இந்த மாதிரி 0 1 போடணும். அதனால் அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ரூபாய் 53.80 பைசா. அப்போது தேர்ஃபோர் ஒரு புத்தகத்தின் விலை is equal to ரூபாய் 53.80. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.